வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. இறைவனை நாம் அன்போடு அழைத்தால் தாய்ப்பசு போல அன்போடு அருள் கூர்ந்து ஞானமளிப்பான் என்கிறார் திருமூலர். பார்க்கலாம். வான் நின்று அழைக்கும் மலை போல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆண் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. வான்மழை இடித்து மின்னி தனது வரவை குறிப்பிட்டு காட்டும் உழவர்களுக்கு, அதுபோல இறைவனும் உயிர்களுக்கு அருள்மழை பொழிய ஆன்மாக்களை அழைப்பான். ஆனால் அவ்வழைப்பானது வான்மழை போல் இடித்தோ மின்னியோ அல்ல, பசு போல பசு தன் கன்றிற்கு பசி அறிந்து பால் ஊட்டும் அதுபோல கன்றும் தன் தாயை பாலுக்கு கூவி அழைக்கும் அதுபோல பால் தருதலும் பெறுதலும் இங்கு அன்போடு நடக்கும். அதனை போல் நம் இறைவனும் அருள் கொடுப்பார். நாமும் கன்று போல் ஞானப்பாலுக்கு ஏங்கி அழைக்க இறைவனும் தாய்ப்பசு போல் ஞான அருளை அளிப்பான் என்கிறார் திருமூலர். மண்ணகத்தான் ஒக்கும், வானகத்தான் ஒக்கும், விண்ணகத்தான் ஒக்கும், வேதகத்தான் ஒக்கும், பன்னகத்து இன்னிசை பாடல் உற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. ஈசன் மண்ணுலகில் வாழ்வோருக்கு மனித வடிவில் வெளிப்பட்டு அருள்வான். வானுலகில் புவர்லோகத்தில் வாழ்வோருக்கு தார கணத்தவர்களைப் போல ஒளி வடிவனாக வெளிப்பட்டு அருள்வான். ஸ்வர்க்கவாசிகளுக்கு தேவர்களுக்கு அவ்வாறே தேவ வடிவில் காட்சி தந்து அருள்வான். சித்திகளை விரும்புவோர்க்கு ரசவாத குளிகைகளை உடைய சித்தனாக வெளிப்பட்டு அருள் பாலிப்பான். இவ்வாறு அவரவர் நிலையில் இருந்து அருள் பாலிக்கும் இறைவனை நான் பாடலில் உள்ள இசை போல உயிருக்கு உயிராக இருப்பவன் என்று தெளிந்து அறிவினிடத்து அகலாமல் நின்று அன்பு செலுத்துகின்றேன். உயிருக்கு உயிராக உள்ளான் இறைவன் என தெளிந்து அவனை அன்பு செலுத்துகின்றேன் என்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். அதனால்தான் நமக்கு சமயத்தில் உதவுகின்ற மனிதர்களை நாம் கடவுளைப் போல வந்து உதவி செய்தீர்கள் என்கிறோம். இறைவன் அவரவர் வடிவிலேயே அவரவர்களுக்கு அருள் பாலிப்பான். அதனால்தான் நாம் அப்படி கூறுகின்றோம். இது போன்ற திருமூலரின் திருமந்திர கருத்துக்களை காண என்னை பின்தொடருங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் நான் வரவேற்கின்றேன். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.